எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தம்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. ஒருத்தவங்க கஷ்டப்படும் போது அந்த கஷ்ட காலத்துல உதவி செய்தவங்கள நல்லவங்க ஏழு ஏழு பிறவிகள் வரைக்கும் நினைத்துக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்களாலதான் நல்லா இருக்கேங்கிற நன்றி உணர்வோடு இருக்காங்க. தம்கண்ணா தமது, விழுமம்னா துன்பம், துடைத்தவர் நட்பு தனக்கு த விழும துடைத்தவர்னா நீக்கியவருடைய துன்பத்தை நீக்கியவருடைய உதவியை, நட்புங்கிறது உதவி, எழுமைங்கிறது உயர்ந்தவர்கள், எழு பிறப்பும் உள்ளவர் ஏழு பிறப்பு வரையுமே உள்ளவர்னா நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏழு பிறப்புங்கிறது அவங்க நல்லது, அவங்களால தான் நான் நல்லா இருக்கேங்கிறது நன்றி உணர்வு மனசுலயே பதிவாயிருக்கிறது. உடம்பை விட்டு உயிர் பிரியும் போது அவங்கவுங்க வினை பயனுக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்த பிறவிகள் எடுப்பாங்க. அப்ப உயிரோடு சேர்ந்து அந்த எண்ணங்களும் சேர்ந்தே தான் பதிவாயிருக்கும். அவங்க நன்றி உணர்வை ஏழு ஏழு பிறவி வரைக்கும் நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க அவங்க செய்த உதவியை. தமது துன்பத்தை நீக்கியவருடைய நட்பை உயர்ந்தவர்கள் ஏழு பிறவிகளிலுமே நினைத்து கொண்டே இருப்பார். பொருள்: எழுமைனா உயர்ந்தோர், எழுபிறப்பும் ஏழு பிறவிகள், உள்ளுவர் நினைப்பர், தம்கண் தனது, விழுமம் துன்பம், துடைத்தவர் நீக்கியவர், நட்பு உதவி. விளக்கம்: ஒருவர் துன்ப காலத்தில் உதவி செய்தால் உதவி செய்தவரை உயர்ந்தவர்கள் ஏழு பிறவிகளிலும் நினைப்பார்கள்.